எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து எப்பயும் போல நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து கேட்ட கேள்விக்கு தான் வந்து நான் வந்து பதில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு தியான பயிற்சி கற்றுக்கணும், இல்லை முறையாக வந்து சித்தர்கள் சொல்லித்தர வழிமுறையில் வந்து கற்றுக்கணுன்ட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து சித்தர்கள் வழியாக வந்த தியான பயிற்சியை நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் விருப்பம் தெரிவிச்சிங்கன்னா அவங்க வந்து எப்போ நடக்குதுன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீங்கள் பங்கேற்கலாம், கற்றுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. ஸோ உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எல்லாமே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், முடிஞ்சிருக்கோம் வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கு உங்கள் கேள்விகளுக்கான பதில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வாங்க, எப்பயும் போல் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு தான் மறுபடியும். ஸோ தலைப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன தலைப்புனா வந்து என்னோட நண்பன் கேட்டார், நான் வந்து தியான பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து வேதாத்திரி கிட்ட போனேன், கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மூச்சு பயிற்சி தியானம்னு சொன்னாங்க, அது கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வேதாத்திரி அவங்க கிட்ட போயிட்டு மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி மாறி மாறி ஒரு ஐந்து ஆறு குரு கிட்ட வந்து நான் போய் கற்றுக்கினேன், பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அதில் எதுலேயுமே வந்து திருப்தி கிடைக்கல. இப்போ நீங்கள் ஒரு தியான பயிற்சி சொல்கிறீங்க, ஸோ இதை வந்து நான் வந்து கற்றுக்கணுமா, என்ன பண்ணணும்ன்ட்டு கேட்டார். ஸோ அதோடைய பதில் தான் நான் அவருக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக பதில் கொடுத்தேன். பட் வந்து உங்களுக்கு வந்து அது டீட்டெயில்டாக இந்த மாதிரி கேள்விகள் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு பல பேரில் இருக்கும் இல்லையா? நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது என்ன வித்தியாசமாக இருக்கு? இல்லை வந்து சிலர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல ஒரு தியான பயிற்சி கற்றுப்பாங்க, ஒரு சிறிது காலம் இருப்பாங்க அங்கே. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஏதாவது ஒரு இடத்துல சொல்லித்தராங்கன்னு கேள்விப்பட்டதும் உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு புதுசாக சொல்லித்தர அந்த பயிற்சி வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. சில நாள் பொறுத்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போய் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேரை வந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ ஒரு அழகான ஒரு குட்டி கதை.
இந்த கதை வந்து புத்தருடைய இது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த கதையை கேளுங்க. ஒரு வாட்டி புத்தர் வந்து இந்த ஊர் ஊரா அந்த ஞானம் அடைஞ்சி வந்து ஊர் ஊரா போறாரு. புத்தரும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதை தான். கிட்டத்தட்ட புத்தருக்கு வந்து எட்டு குரு இருந்தாங்களாம். அதாவது இருபத்தி ஏழு வயதுல அவர் வந்து இந்த ஞானம் என்ற விஷயத்தை தேடி வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாரு. வெளில வந்து இருபத்தி ஏழு வயதுல முப்பத்தி ஆறு வயதுல தான் அவர் வந்து ஞானம் என்ற ஒரு விஷயத்தை வந்து அடைஞ்சார். ஸோ அது வரைக்கும் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு குரு இருந்தாங்களாம். எட்டு குரு எட்டு வித்தியாசமான வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. எட்டு வித்தியாசமான வழிமுறைகள் கற்றாலும் அவருக்கு அதுல திருப்தி கிடைக்கல. கடைசியில் அவர் என்ன பண்ணாருன்னா, அரச மரத்துக்கு கீழே போய் உக்காந்துக்கிட்டு அவர் வந்து ஒரு எளிமையான தியான பயிற்சியை பண்ண ஆரம்பிக்கவே தான் அவருக்கு அந்த ஞானம்ன்றது வந்ததுன்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ அவர் அப்படிதான் வந்து பல குருக்களை தாண்டி வந்திருக்காரு. ஸோ பல குருக்களை தாண்டி வர்றது தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் அதையே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா தான் தப்பு நம்மளுக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா வந்து புத்தர் வந்து ஊர் ஊரா போறது, ஒரு மரத்தடியில் உட்கார்றது, அந்த ஊருக்கு வெளியில அவருடைய உபதேசங்களை வந்து கொடுக்கறது மக்களுக்கு, அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா வந்துட்டு ஒரு ஊருக்கு வந்து போகும்போது அந்த ஊர் எல்லையிலேயே வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. தடுத்து நிப்பாட்டிட்டு என்ன கேட்டாங்கன்னா, நீங்க வந்து பெரிய மகானு, நீங்க எங்க ஊருக்கு வரீங்க, நீங்க ஒரு உபதேசம் கொடுக்க போறீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும், சொற்பொழிவு இருக்க போது உங்க சொற்பொழிவு கேட்டு நாங்கெல்லாம் மயங்குவோம், எங்களுக்கு தெரியும். உங்களது ஏன் நாங்க வழி பற்றி இல்லை பின்பற்றி நாங்க வரணும்ன்ட்டு நீங்க எதிர்பார்க்குறீங்க, ஏன் அதை பண்ணணும்ன்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு புத்தர் சொன்னாராம், உங்க ஊருக்கு நான் வர்றது புதுசல்ல, நான் வர்றதுன்னா இந்த மாதிரி ஒரு மகான் வர்றது புதியதல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி பல மகான்கள் வந்திருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் மகான் வந்து சொற்பொழிவு ஆற்றிருக்கலாம், நீங்க மயங்கி இருக்கலாம். ஆறு மாதத்துக்கு முன்னாடியும் வந்திருக்கலாம், ஐந்து மாதங்களுக்கு முன்னாடியும் வந்திருக்கலாம், வேற ஒரு மகானு சொற்பொழிவு ஆற்றிருக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து சொற்பொழிவாற்ற மகான்தும் நல்லா இருந்திருக்கும் உங்களுக்கு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியும் யாராவது ஒரு மகான் வந்து சொற்பொழிவு ஆற்றி இருக்கலாம், அதுவும் நல்லா இருந்திருக்கும். இப்போ நான் வந்து பேச போறேன், இதுவும் உங்களுக்கு பிடிச்சி இதை ஃபாலோ பண்ணணும்னு தோணும். ஸோ உங்க மனமாகப்பட்டது யார் வந்தாலும் அதை ஃபாலோ பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணி போகணும்னு தோணுது. ஒரு இடத்துல உங்க மனமாகப்பட்டது ஒரு விஷயத்து மேல லைத்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி லைத்து நிற்க ஆரம்பிக்கும் பொழுது அதை நீங்க கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு அதுக்கு மேல வந்து அதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கும். இதற்காக தான் இத்தனை மகான்கள் வர்றது, நானும் இந்த ஊருக்குள்ள வர்றது, உங்களுக்கு இவ்வளவு சொற்பொழிவு வந்து கொடுக்கறது. இது வந்து இதனால எனக்கு என்ன பயனுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு பயனுமே இல்லை.
ஆனா இந்த ஊர் மக்களுக்கு என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு மகான் வந்து சொற்பொழிவு ஆட்டும் போது நூத்துல பத்து பேர் வந்து அந்த சொற்பொழிவு பிடிச்சி அந்த நெறியை வந்து பின்பற்ற ஆரம்பிப்பான். காட்டு மிராண்டித்தனமா இருக்கிறதுல இருந்து அடுத்த மகான் கிட்ட மீதி பத்து பேர் மாறுவான். அது மாதிரி ஒவ்வொரு மகான்கிட்டயும் மாறி அந்த ஊரே வந்து செழிப்பா இருக்கும். அதுக்காக தான் இத்தனை மகான்கள் வந்து வந்து பேசுறது, சொற்பொழிவு கொடுக்கறது என்று சொன்னாங்க. இதுல என் நண்பன் கேட்டது என்னன்னா, எவ்வளையோ ஞானிகள் வந்துட்டாங்க, எவ்வளையோ சித்தர்கள் இந்த பூமிக்கு வந்துட்டாங்க, எவ்வளையோ மகான்கள் இந்த பூமிக்கு வந்துட்டாங்க, எவ்வளையோ சொற்பொழிவுகளை கொடுத்துட்டாங்க. இப்போ நீயும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க வீடியோல நீ சொல்றது என்ன வித்தியாசமா ஆக போகுதுன்னு கேட்டார். இதே கதை தான் வந்து இங்கேயும் அப்ளிகபிள். இப்போ நான் சொல்றதுனால இந்த உலகம் மாறிட போறது இல்லை. என் குரு எனக்கு என்ன சொன்னாரோ நான் அவர் சொன்னதை பற்றி கொண்டு அந்த பய அதுல பயணிக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி இப்போ இந்த உலகத்துல கோடானை கோடி பேர் இருக்காங்க. அதுல ஒவ்வொரு ஞானியும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்ற விஷயத்த பொதுமக்களுக்கு கொடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு பத்து சதவீதம் மக்கள், கோடான கோடி பேர்ல இருந்து ஒரு பத்து சதவீதம் மக்கள் வந்து அந்த ஞானி சொல்றதை பிடிச்சி ஒரு நன்னெறியில வாழ ஆரம்பிப்பாங்க. அதுதான் முக்கியமே தவிர்த்து நம்மளுக்கு நம்மளை வந்து பின்பற்றி ஒரு மாபெரும் கூட்டம் வரணும், நம்ம சொல்றது வந்து ஒரு மாபெரும் கூட்டம் கேட்கணும், அதை செயல் பண்ணணும்னு இல்லை. சொல்றது எல்லாமே என்னன்னா, இந்த விஷயம் உங்களுக்கு வந்து சேரும் பொழுது உங்க இதுல ஒரு பத்து சதவீதம் பேரு இது என்ன நெறி, இது என்ன பண்ணணும், இதுல பயணம் பண்ணா என்ன ஆகும்னு அது யோசிக்க வைக்கும் இல்லையா? அதுதான் நம்மளுக்கு முக்கியமே தவிர்த்து நம்ம சொல்றது எல்லாருமே கேட்டுடணும், எல்லாருமே மாறிடணும், எல்லாருமே வந்துடணும்னுன்ற இல்லவே இல்லை. இதையே தான் எங்க குரு வந்து ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் வந்து விதைகள் தூவிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய கடமை. அதுவும் நான் தூர விதை எல்லாமே வந்துட்டு மண்ணுல, செழிப்பான மண்ணுல உழுதான மண்ணுல உழுல, நான் பாறையில் விதைக்கிறேன், முளைப்பது முளைக்கட்டும் இடுக்கில் இருந்து என்று சொல்லுவார். ஸோ இதுல இருந்து என்னன்னா, அவர் விதையை தூவுறது மட்டும்தான் அவருடைய வேலை. அதுவும் அவர் வந்து தூர விதை எல்லாமே பாறையில போய் உழுதான். ஓகேங்களா? அந்த பாறையில போய் உழுறதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மனம், மனிதர்களுடைய மனம் வந்து பாறைகள் மாதிரி வந்து மாறி இருக்கு. எல்லாமே பாறையில போய் உழுது. ஏதாவது ஒரு இடுக்குல போயிட்டு இருந்து அந்த இடத்துல இருந்து அது முளைச்சி வந்து மேல வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு நேனாலும் என்னைக்காவது வரும். அதை தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாற்பது ஆண்டு காலமா என்று சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ இதையே தான் நம்மளும் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம எடுத்து போய்கிட்டே இருக்கோம். நீங்க ஒரு ஞானி பின்னாடி போறதோ இல்லை பல குருக்கள் வந்து இது ஃபாலோ பண்ணி வர்றதோ அது முக்கியம் இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த பிடிப்புன்றது பிடிச்சு நிற்க ஆரம்பிச்சு, நம்ம என்ன இத்தனை மாறிக்கிட்டு இருக்குமே நீங்க கவலையும் பட தேவையில்லை. ஒரு இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு பிடிப்பு இருக்கும். அந்த பிடிப்பை நீங்க பிடிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஆன்மாக்கு செய்கிற மிகப்பெரிய விஷயம். அதனால தான் வந்து சொல்லுவாங்க, ஒன்றை பிடித்தவனுக்கு உண்மை வசப்படும்ன்ட்டு. ஸோ ஒரு விஷயம் ஒரு நாள் உங்களுக்கு தட்டுப்படும். அந்த ஒரு விஷயத்தை அந்த இடத்துல போயிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஞான பாதையில் இல்லை உங்கள் வாழ்க்கையோடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு தியான பயிற்சியில் விருப்பம் இருக்குது, தியான பயிற்சி கற்றுக்கணும் அந்த மாதிரி விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்போ வந்து இந்த மெடிடேஷன் கிளாஸஸ் வந்து சொல்லித்தராங்கன்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஸோ அவங்களும் வந்து பயன்பெறட்டும் ஏதோ ஒரு விதத்தில். ஸோ அன்பே சிவம், மனமே குரு, எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.